வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் பிரபல நிறுவனம் பெயரில் போலி மருந்துகள் தயார் செய்த தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்த குடோன்களில் இருந்த பல கோடி மதிப்பிலான போலி காலாவதி மாத்திரைகளை சிபிசிஐடி போலீசார் பறிமுதல் செய்து தொழிற்சாலைக்கு சீல் வைத்தனர். புதுச்சேரியில் போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வைத்து இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி ஜேசிஎம் மக்கள் மன்றத்தை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சிநகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மருத்துவத் துறையில் தொடர்ந்து நடக்கும் முறைகேடுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பிரபல நிறுவனம் பெயரில் போலி மருந்துகள் தயார் செய்த தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்த குடோன்களில் இருந்த பல கோடி மதிப்பிலான போலி காலாவதி மாத்திரைகளை சிபிசிஐடி போலீசார் பறிமுதல் செய்து தொழிற்சாலைக்கு சீல் வைத்தனர். புதுச்சேரியிலிருந்து பிரபல மருந்து நிறுவனம் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்வதாக சிபிசிஐடி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் அவர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதில் இந்த மருந்துகளை மொத்தமாக விற்பனை செய்து வந்தது சீர்காழியைச் சேர்ந்த ராணா மற்றும் காரைக்குடியைச் சேர்ந்த மெய்யப்பன் என தெரியவர இருவரையும் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு கைது செய்த சிபிசிஐடி போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் குடியிருக்கும் மதுரையைச் சேர்ந்த ராஜா என்பவர் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டையில் போலி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலையை நடத்தி வருவது தெரியவந்தது. இதனையடுத்து அங்கு போலீசார் சோதனை செய்ய முயன்றபோது தொழிற்சாலையின் கதவுகள் மூடப்பட்டிருந்தது. இதனால் போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபொழுது பிரபல நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் அதனை தயாரிக்கும் இயந்திரங்கள் இருப்பதைக் கண்டு இதுகுறித்து புதுச்சேரி காவல்துறை டிஐஜி சத்யசுந்தரம் மற்றும் மருந்துகள் கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் தொழிற்சாலைக்கு வந்த டிஐஜி போலி மருந்து தொழிற்சாலை மற்றும் அதன் குடோன்களை சோதனையிட்டு போலி மருந்துகளை பறிமுதல் செய்து அதனை மருத்துவ அதிகாரியிடம் ஆய்வுக்கு அனுப்ப உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அனைத்து போலி மருந்துகளையும் பறிமுதல் செய்த போலீசார் அதனை ஆய்வுக்காக மருந்துகள் கட்டுப்பாட்டு ஆய்வாளர் இந்துமதி குழுவினரிடம் ஒப்படைத்தனர். அதேபோல் 4 குடோன்களில் இருந்த மருந்துகளை பறிமுதல் செய்து தொழிற்சாலை மற்றும் குடோன்களுக்கு சீல் வைத்தனர்.
மேலும் பறிமுதல் செய்யப்பட்டு போலி மருந்துகளின் மதிப்பு பல கோடி ரூபாய் என்றும் முழு ஆய்வு மற்றும் விசாரணை முடிந்த பிறகே அதன் முழு மதிப்பு தெரியவரும் என்றும் இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள 10க்கும் மேற்பட்டோரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். புதுச்சேரியில் போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வைத்து இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி JCM மக்கள் மன்றத்தை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் இருந்து பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக சிபிசிஐடி போலீசாருக்கு புகார் கிடைத்தது. அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் 2 நபர்களை கைது செய்து விசாரணை செய்தனர். அதில் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் ஒரு தொழிற்சாலையில் போலி மாத்திரைகள் தயாரிப்பது தெரியவந்தது. அதன் பெயரில் நேற்று மாலை சிபிசிஐடி போலீசார் தொழிற்சாலையில் சோதனை செய்ததில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போலி மாத்திரைகள், மாத்திரைகள் தயாரிக்கும் இயந்திரம் உள்ளிட்டவை இருப்பதைக் கண்டு அதனை பறிமுதல் செய்து தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்த 4 குடோன்களுக்கு போலீசார் சீல் வைத்தனர். இந்த விவகாரம் புதுச்சேரியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் போலி மருந்துகள் தயாரிப்பு மற்றும் விநியோகம் செய்யப்பட்ட சம்பவம் பொதுமக்களின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளதாகவும் பொதுமக்களில் உயிர் சார்ந்த விஷயத்தில் அலட்சியமாக செயல்படும் புதுச்சேரி அரசை கண்டித்தும் இந்த விவகாரத்தில் சிபிசிஐடி விசாரணை நடத்த இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி JCM மக்கள் மன்ற தலைவர் ரிகான் ஜான்குமார் தலைமையில் 500க்கும் மேற்பட்டோர் கையில் பதாகைகள் ஏந்தி கோஷங்கள் எழுப்பி சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டார். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து JCM மக்கள் மன்ற தலைவர் ரிகான் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உள்ளிட்டோர் இந்த விவகாரத்தை உரிய நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநர் மாளிகையில் மனு அளித்தனர். லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சிநகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகின்றார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சிநகர் கற்பக விநாயகர் கோவில் வீதி, MOH வீதி ஆகிய சாலைகளில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் 38 லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கு பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன், புலவர் கலை நகராட்சி உதவி பொறியாளர் கலியவர்தன், இளநிலைய பொறியாளர் சாந்தன் மற்றும் ஊர் பொதுமக்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். மருத்துவத் துறையில் தொடர்ந்து நடக்கும் முறைகேடுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் JCM மக்கள் மன்றம் சார்பில் ரிகான் ஜான்குமார், JCM மக்கள் மன்ற துணைத் தலைவர் ரத்தினம், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், மங்களம் தொகுதி கண்ணபிரான், உப்பளம் தொகுதி அம்மா ஆறுமுகம், தட்டாஞ்சாவடி தொகுதி ராஜா ஆகியோரின் முன்னிலையில் 200க்கும் மேற்பட்ட மகளிர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு NR அரசாங்கத்தை கண்டித்து பதவி விலகக் கோரியும் மருத்துவத் துறையில் நடக்கும் தொடர் ஊழல்களை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. பின்பு ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் கவர்னரை சந்தித்து உடனடி நடவடிக்கை எடுக்க மனுவும் அளிக்கப்பட்டது.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட மறைமலை அடிகள் சாலை பகுதியில் அமைந்துள்ள கால்நடை பராமரிப்புத்துறை அலுவலக கட்டிடத்தின் சுவர் ஆங்காங்கே விழுந்தும் சேதமடைந்தும் சிதிலமடைந்தும் இருப்பதை அறிந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்களின் முயற்சியின் காரணமாக கால்நடை பராமரிப்புத் துறையின் நிதி ரூபாய் 57,38,000 செலவில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு பிரிவு மூலம் பணிகளை துவங்குவதற்கான பூமி பூஜை விழா உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்கள் தலைமையில் இன்று காலை 9 மணியளவில் மேற்கண்ட கால்நடை பராமரிப்புத்துறை அலுவலகத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் கால்நடை பராமரிப்புத்துறை இயக்குநர் திருமதி லதா மங்கேஷ்கர், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு பிரிவு செயற்பொறியாளர் திரு சந்திரகுமார், உதவி பொறியாளர் திரு சரவணன், இளநிலை பொறியாளர் திரு அர்ஜுன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அதிகாரிகளும் ஊழியர்களும், மேலும் கால்நடை பராமரிப்புத்துறை கட்டிடத்தை சுற்றியுள்ள பகுதியைச் சேர்ந்த ஊர் முக்கிய பெரியவர்களும் நமது மக்கள் கழக பிரமுகர்களும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகளும் பலர் கலந்து கொண்டனர். காசநோய் இல்லா பாரதம் என்ற இலக்கை நோக்கி பாரத பிரதமரின் டிபி முக்த் பாரத் திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் புதுச்சேரி மாநிலத்தில் காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் குணமடையும் விதமாக வழங்கப்படும் மாதாந்திர ஊட்டச்சத்து தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி லாஸ்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இன்று நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாசநாதன் பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து தொகுப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை செயலர் திரு சௌத்ரி முகமது யாசின், சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல், திட்ட இயக்குநர் டாக்டர் கோவிந்தராஜன் மற்றும் மாதாந்திர ஊட்டச்சத்து தொகுப்பு வழங்கும் ஜெம்ஃபேப் ஆல்க்லேஸ் நிறுவனத்தின் தலைமை அதிகாரி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மாநில காசநோய் அதிகாரி டாக்டர் வெங்கடேஷ் மற்றும் லாஸ்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மருத்துவ அதிகாரி டாக்டர் பத்மினி ஆகியோர் உடனிருந்தனர். குழந்தை திருமணத்தை தடுப்பதிலும் நாடு முழுவதும் உள்ள இளம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதிலும் குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக குழந்தை திருமணம் இல்லா இந்தியா என்ற தேசிய இயக்கத்தை மத்திய அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் நடத்தி வருகிறது. இதனை ஒட்டி புதுச்சேரி அரசு தலைமை செயலகத்தில் குழந்தை திருமணத்திற்கு எதிரான உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான் ஈயாப்பா அவர்கள் உறுதிமொழியை வாசிக்க தலைமை செயலக ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் டாக்டர் முத்தம்மா உறுதிமொழியை தமிழில் வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக அனைத்து ஊழியர்களும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் பிரபல நிறுவனம் பெயரில் போலி மருந்துகள் தயார் செய்த தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்த குடோன்களில் இருந்த பல கோடி மதிப்பிலான போலி காலாவதி மாத்திரைகளை சிபிசிஐடி போலீசார் பறிமுதல் செய்து தொழிற்சாலைக்கு சீல் வைத்தனர்.
புதுச்சேரியில் போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வைத்து இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி ஜேசிஎம் மக்கள் மன்றத்தை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சிநகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மருத்துவத் துறையில் தொடர்ந்து நடக்கும் முறைகேடுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.